அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதற்கான வீடியோ அப்படின்னா, எல்லாருக்கும் ஒரு காமனாக வந்து ஒரு டவுட் இருக்குங்க mudra பற்றி. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, மேடம் நீங்கள் ஒரு மாதிரி பொசிஷனிங் சொல்லி தரீங்க எல்லா முத்ராவும், இன்னொருத்தவங்க இன்னொரு மாதிரி சொல்லி தராங்க. கையை வந்து டிப்பில் வைக்கணுன்றீங்க, இல்லை வந்து சும்மா தொடணும்னு சில பேர் சொல்கிறாங்க, இல்லை சில பேர் வந்து இங்கே வச்சா போதும் அங்கே வச்சா போதும்னு சொல்கிறாங்க. ஸோ எது மேடம் வந்து இது கரெக்டான ஒரு பொசிஷனிங் எங்களுக்கு எப்படி தெரியுது, இது வந்து எங்களுக்கு ஒர்க் ஆகுதா ஆகலையா, இப்போ இந்த எந்த பொசிஷனில் வச்சா எங்களுக்கு ஒர்க் ஆகும், இப்படி நாங்கள் எப்படி மேடம் இதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு விஷயத்தை வச்சே நமக்கு டயக்னைஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற mudra நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சா அப்படின்னு நம்ம எதை வச்சு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து சின் mudra பெர்ஃபார்ம் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த டிப்பை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ இதை வந்து நான் எப்படி எனக்கு வந்து வேலை செய்யுது அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறமே இந்த முத்திரை வேலை செய்தா இல்லையான்னு ஒரு துடிப்பை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இது இந்த முத்திரை மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எந்த முத்திரை செஞ்சாலுமே அந்த துடிப்பை நீங்கள் வந்து உணரணும். நிறைய பேர் வந்து நம்ம முத்திரைகள் பண்ணிட்டே அந்த மாதிரி துடிப்பை உணர்ந்தோம் அப்படிங்கிறத நம்ம கமெண்ட்லேயே போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு துடிப்பை நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுற ஃபிங்கர் பொசிஷன் முத்திரைகள் கரெக்ட் அப்படிங்கிறது அர்த்தம். அது நீங்கள் வந்து நீங்களே வந்து என்ன சொல்ற செல்ஃபாக டயக்னைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதை தான் நான் உங்கள்கிட்ட கன்வே பண்ணணும்னு நினச்சேன். அதற்கான வீடியோ தான் இது. நன்றி.